பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எட்டுவதை இருந்து சொன்னால் நாங்கள் இருந்தா தான் செய்யலாம். ஏன்னா நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள். தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க போறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்க வந்து உங்களோட பிரச்சனையை பார்க்க போறது இல்லை. இங்கே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் இல்லாவிட்டால் இதை பற்றி பாராளுமன்றத்தை கதைக்கிறதுக்கும் ஒருவரும் இல்லை. அப்ப இந்த பிரதேசத்திலே பாராளுமன்ற பிரதிநிதிகள் இல்லாத கட்சிக்கு வாக்கு போட்டால் இதை யாரு போய் பேசுவது? இந்த வட்டாரத்துடைய வெற்றி உறுதி செய்யப்படுத்தப்பட்ட வெற்றி, இந்த பிரதேச சபையினுடைய ஆட்சியை தமிழரசு கட்சி பிடிக்கிறது உறுதி செய்யப்படுத்தப்பட்ட விஷயம், மட்டக்களப்பு மாவட்டத்தை நாங்கள் போட்டி போடும் 9 பிரதேச சபையிலையும் ஆட்சி அமைக்கிறது உறுதி செய்யப்படுத்தப்பட்ட விஷயம். நாங்கள் இப்பொழுது அதிகமாக பரப்புரையில் ஈடுபடுறதுக்கான காரணம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்திலே அனைத்து சபைகளும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி செய்ய வேண்டும்.
வாக்களிக்க முன்.
இப்போ நாங்கள் எல்லாரும் கூட்டாக இருந்திருப்போமாக இருந்தால் எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாமல் நாங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய சகல நடவடிக்கைகளை முகம் கொடுக்க முடியும். ஆனால் உள்ளது என்னென்று சொல்லி சொன்னால் நாங்கள் சிதறப்பட்டு நிற்கிற பொழுது நாங்கள் அவர்களுக்கு முகம் கொடுக்கிறது என்பது ஒரு கொஞ்சம் கடினமான விஷயம். அவை நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் இப்பொழுது ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஆட்களை பலப்படுத்துவதனூடாகத்தான் அதுக்குள்ளே இல்லாத ஆட்களையும் நாங்கள் உள்ளே கொண்டு வந்து சேர்க்க முடியும். உதாரணத்துக்கு அது தமிழரசு கட்சியாக இருக்கலாம் அல்லது தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம். எங்களுக்கு இந்த அரசாங்கத்தை பற்றி தெரிஞ்சுதான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர், ஒரு தமிழ் பொது வேட்பாளர் ஒரு தடவை நிறுத்தினாங்கள். அவர் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டவர். அதே சின்னத்தில் தான் இன்றைக்கும் உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நகர சபைக்கான வேட்பாளர்கள் இன்றைக்கு இருக்கணும்.
வாக்களிக்க முன்.
மக்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலையில்தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. பொருட்களின் விலையும் அதிகரித்து காணப்படுகின்றது. இன்று மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய போனால் அதை செய்ய முடியாது உள்ளது. தோட்டப்புற மக்கள் ரொம்பவும் பாதிக்கப்படுகின்றார்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும். வீடு கட்டுவதற்கு இன்னும் இந்த அரசாங்கம் ஒரு நிதியை கூட இன்னும் வழங்கவில்லை, இன்னும் ஒரு காணியை கூட வழங்கவில்லை. எங்களுக்கு இன்னும் யாரும் எந்த முடிவும் தரவில்லை. நானும் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் கூட அதற்கான பதில் இந்த அரசாங்கம் இன்னும் தரவில்லை. அதனால்தான் இம்முறை நான் நாற்காலி சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்றேன்.
வாக்களிக்க முன்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி புத்தளம் மாநகர சபை தேர்தலிலே சமகி ஜன பலவேகையோடு சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக நாங்களும் ஒரு அங்கமாக போட்டியிடுகின்றோம். எங்களுடைய தொலைபேசி சின்னத்திலே இங்கு இருக்கின்ற கள நிலவரங்களை பார்க்கின்ற பொழுது சமகி ஜனபலவேகிய அதிகமான ஆசனங்களை பெற்று மாநகர சபையின் முதலாவது மேயரை சமகி ஜனபலவேகை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு தெளிவாக தென்படுகிறது. இந்த மக்களும் அதற்கான ஆணையை வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். என்பிபிக்கு கடந்த தேர்தலிலே வாக்களித்த மக்கள் கவலைப்படுகிறார்கள், தவறு செய்து விட்டோம் என்று.
வாக்களிக்க முன்.
හැබැයි මේ පිරිස දකිනකොට මට අද එක දෙයක් කියන්න පුළුවන්.
இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு விடயம் தோன்றுகிறது.
සහෝදරයාගේ කොට්ටාසය අනිවාර්යයෙන්ම මේ පාර ජයග්‍රහණය කරනවා.
இந்த தொகுதியை வெற்றி பெற முடியும் என்பது தெளிவாகிறது.
මේ ප්‍රාදේශ සභා මැතිවරණ තියන්න තිබුණේ මීට අවුරුද්දකට කලින්.
ஒரு வருடத்திற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி இருக்க வேண்டும்.
එහෙම තිබ්බනම් අපි හැම ප්‍රාදේශ සභාවක්ම දිනන්නේ විපක්ෂයේ ඉඳගෙන ඒ අවුරුද්දට කලින්.
எதிர்க்கட்சியிலிருந்து அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் வெற்றி பெற்றிருப்போம். மே மாதம் 6ஆம் தேதி நாம் சிறப்பான வெற்றியை பெறுவோம்.
මැයි 6 වෙනිදාට අපි රටේම විශිෂ්ට ජයග්‍රහණයක් ලබනවා.
அது தொடர்பில் சந்தேகம் கொள்ள வேண்டாம். பிரதேச சபை ஏன் முக்கியத்துவமானதாக காணப்படுகிறது?
ඒ ගැන සැකයක් තියාගන්න එපා.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை இதற்கு முன்னர் சபைகளை ஆட்சி செய்திருந்தன.
ප්‍රාදේශ සභාවක් අපට වැදගත් වෙන්නේ ඇයි? මොකද හුඟක් මේ ප්‍රාදේශ සභාව මීට කලින් පාලනය කරේ UNDP එක එහෙම නැත්නම් TNA එක.
உள்ளூராட்சி மன்றங்களின் சேவைகள் உரிய முறையில் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கவில்லை.
ඒක හින්දා හුඟක් අයට මේ ප්‍රාදේශ සභාවෙන් කෙරෙන සේවාව සිද්ධ වුණේ නෑ.
மக்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பில் அறிந்திருக்கவில்லை.
ඒක හින්දා ප්‍රාදේශ සභාව ගැන ඒ තරම් අවබෝධයක් නෑ ජනතාවට.
மத்திய அரசாங்கம் எமக்கு பணம் வழங்காமையினால் உள்ளூராட்சி மன்றங்களினால் எதுவும் செய்ய முடியாது என கூறினர்.
ඒගොල්ලෝ හුඟක් වෙලාවට කිව්වේ මධ්‍යම ආණ්ඩුවෙන් අපට සල්ලි දෙන්නේ නැති නිසා ප්‍රාදේශ සභාවෙන් අපට මොකුත් කරන්න බෑ කියලා.
எமக்கு பாரிய அதிகாரம் தேவை என கூறினர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் உள்ளன.
ඒගොල්ලෝ බොහෝ වෙලාවට ඉල්ලුවේ හැමතිස්සෙම අපට වෙනම විශාල බලයක් ඕන කියලා.
பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனுக்கு தேவையான அனைத்தும் வழங்குவது உள்ளூராட்சி மன்றங்களே.
හැබැයි හරියට ක්‍රියාත්මක කරනවා නම් ප්‍රාදේශ සභාවටත් ලොකු බලයක් තියෙනවා.
ஜனாதிபதிக்கு அடுத்து அதிக அதிகாரம் பிரதேச சபை தவிசாளருக்கு உள்ளது.
අපේ උපතේ ඉඳලා ජනාධිපතිට ඇරෙන්න ඊළඟ වැඩිම බලයක් තියෙන ප්‍රාදේශ සභාවේ සභාපතිට.